Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சரியாக வர மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம மாரியை வந்து பழி வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரொம்ப நாள் ஆச்சு. மார்க் வந்து கீழே என்ன செய்கிறான்னு பார்த்துட்டு வந்துடுவோம். ஆமாம் சிஸ்டர், நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கே ஞாபகத்துக்கு வருதுன்னு சொல்லி மார்க்கை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு கீழே வந்து குடுக்குன்னு போகிறாங்க. அந்த இடத்துல நான் நாளைக்குள்ளே வெளிநாடு போகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. என்னடா சொல்கிற, டிக்கெட்லாம் எப்படி ஏற்பாடு பண்ண? இந்தாங்க பார்த்துக்கங்கன்னு சொல்லி அந்த இடத்துல டிக்கெட்லேருந்து எல்லோரும் காட்டுறாங்க. அந்த இடத்துல இங்கே உட்காந்துக்கிட்டு உன்னால் எப்படிரா இதெல்லாம் செய்ய முடிஞ்சிச்சுன்னு சங்கரபாணி கேட்டோன்னே, எனக்கு நீங்கள் பணம் தரேன்னு சொன்னீங்களே இருபது லட்சம், அது வேணாம். என்னப்பா ஆல்ரெடி பத்து லட்சம் தான் உனக்கு தர மாதிரி இருந்தேன், அதுக்கப்புறம் நீ இருபது வேணும்னு சொன்ன, சரின்னு சொன்னேன். ஆனால் நீ என்னப்பா பணமே வேணாங்கிற, எனக்கு அதிசயமாக இருக்குது. நான் ஒன்றும் பணமே வேணான்லாம் சொல்லலை, பணம் வேணும் தான். ஆனால் நீங்கள் கொடுக்குற இருபது லட்சம் வேணாம் சிஸ்டர், ஏதோ ஆடி ஆஃபர் போல் இருக்குது, கம்மி பண்ணிக்கிறான் போல் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சங்கரபாணி வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து தாரா கிட்டே பேசுகிறாங்க, எனக்கு ஒரு பத்து கோடி கொடுத்தா போதும். என்ன மார்க்கு, ஏதோ கள்ளம் டை பாக்கெட் கேட்குற மாதிரி பத்து கோடி இருபது கொடுங்கிற, பத்து கோடிக்கு முதல்ல எத்தனை சைஃபர் இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அது இருக்கும் ஏழு எட்டு, அதெல்லாம் இங்கே பிரச்சனை கிடையாது. ஆனால் இங்கே என்ன விஷயம்னா, நான் சூர்யா கிட்டே இல்லாட்டி நடந்ததெல்லாம் சொல்லிடுவேன், மரியாதையாக பணத்தை கொடுங்கன்னொன்னே தாரா வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. ஓ, சூர்யா கிட்ட நீ எல்லாத்தையும் சொன்னோன்னா நம்பிடுவாங்களா? மாறி வேணால் நம்புவாங்க. சூர்யா இன்னமும் நான் எப்படி திசையில் வந்து பார்க்க சொல்கிறேனோ அந்த திசையை தாண்டி ஒரு இன்ச்சு கூட அதிகமாக பார்க்க மாட்டான். அப்பேற்பட்ட பையனாக நான் வளர்த்துருக்கேன். அப்படி இருக்கும்போது என்னை பற்றி ஏதாவது நீ தப்பாக சொன்னேன்னு வச்சுக்கேன், உன்னை வாயிலே வந்து ரெண்டு அடி அடிப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சி ஆகிறாங்க நம்ம மார்க்கு. கொஞ்சம் நேரம் கழித்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. என்ன சிஸ்டர் இவன் சிரிக்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணுறாங்க நம்ம சங்கரமணி. நீங்கள் இது மாதிரிலாம் பேசுவீங்கன்னு தெரிஞ்சுதான் நீங்கள் நான் சந்தித்தோம்ல அந்த மீட்டிங்கெல்லாம் எல்லாம் வந்து வீடியோவாக ஆதாரமாக எடுத்து வச்சுருக்கேன். ஏற்காட்டில் என்ன மார்க் இப்படி சொதப்பி வச்சுட்டேன், உன்னை நம்பி தானே நான் இருந்தேன்னு சொல்லி க்ளோஸ்அப்பில் வீடியோ, லாங் ஷாட்டில் வீடியோன்னு சொல்லி ஏகப்பட்டதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இது எல்லாம் உங்கள்கிட்ட சாம்பிள் தான் காட்டுறேன். இந்த ஃபோனை வந்து திருடலாம், அதுக்கப்புறமேட்டு உடச்சி போட்டுடலாம், வேறு காப்பி இருக்காதுன்னு நினைக்காதீங்க. எனக்கு பத்து ரூபா உங்ககிட்டேருந்து வாங்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்னா இதுக்கு நான் எவ்வளோ ஃபீல்டு ஒர்க் பண்ணுவேன் நீங்களே யோசிச்சு பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தாரா. சரி மார்க், நான் உனக்கு தரேன், இனிமேட்டு என்கிட்ட பணம்லாம் கேட்கக்கூடாது, நீங்கள் பத்து கோடி கொடுத்தீங்கன்னா இனிமேட்டு பிரச்சனையே இருக்காதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன சிஸ்டர் அவங்க ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் சக்கரமணி வந்து கேட்குறாங்க தாரா ரூமுக்கு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு, அவன் கேட்டேன்னு சொல்லி பத்து கே கொடுக்குறேங்கிறீங்க, நம்மக்கிட்ட ஏது சொத்து? ஆல்ரெடி வந்த சொத்து எல்லாம் தேவி அம்மா பேரில் வந்து மாறப்போகுது, இப்போ பத்தை கொடுக்குறேன்னு சொன்னால் எப்படி இதெல்லாம் பாசிபிளுங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம சங்கரபாணி. இல்லைடா, நான் எதுக்குடா அவனுக்கு தரப்போகிறேன், ஆல்ரெடி வந்து தேவி அம்மா வந்து எப்படி பத்திரமா அமுச்சு வைக்கணும்னு அந்த மோகினிக்கு நல்லா தெரியும். இந்த பக்கம் மார்க்கு கேட்டதுக்கெல்லாம் நம்ம ஆட்டம் போட முடியுமா என்ன?
அவரை பத்திரமா வந்து அமுச்சு வச்சுருவோம் அப்படின்னு சொல்லும்போது, சிஸ்டர் அவன் கேட்ட மாதிரியே பணத்தை கொடுத்துடலாமே, தேவையில்லாமல் எதுக்கு அவனை வில்லனாக ஆக்கணும்னு நினைக்கிறீங்க, ஏதாவது பிரச்சனையாயிட போகுது சிஸ்டருங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க நம்ம சங்கரபாணி. நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், இப்போ பத்து வாங்கினவன் போயிட்டானா பிரச்சனை இல்லை, பத்து கோடி கொடுக்கறது நம்ம குடும்பத்துக்கு டீ செலவு மாதிரி தான், அதுவும் நான் கொடுத்துருவேன். ஆனால் அதுக்கப்புறம் அந்த பணத்தை செலவு பண்ணதுக்கப்புறம் பணம் தீர்ந்து போச்சுன்னு யார்கிட்ட வந்து நிற்பான்? என்கிட்ட தான் வந்து நிற்பான். நான் தான் இழிச்சவாயாச்சே. திருப்பியும் வந்து ஐம்பது கேட்பான், அப்புறம் ஐம்பது கொடுக்கணும், நூறு கொடுக்கணும், இதெல்லாம் தேவையா? அதனால தான் அவனை தூக்கி போட்டுடலான்னு நான் முடிவு பண்ணிட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல அதிரடியாக வந்து பேசுகிறாங்க நம்ம தாரா. இதை கேட்டோன்னே சூப்பர் சிஸ்டர், உங்ககிட்டயே வாலாட்டியிருக்கான், நீங்கள் சும்மா விடுவீங்களா என்னங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. ஒரு பக்கம் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க மாரி. அவங்க குழந்தைய பற்றி ஏதோ ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு தெரிகிற மாதிரி அந்த இடத்துல லைட்டாக வந்து முன்னோட்டம் மாதிரி காட்டுறாங்க. இருப்பினும் வந்து மாரிக்கு இது எல்லாம் பிரம்மையா இல்லை ஒரிஜினலாக வந்து அவங்க பாப்பாவை சந்திக்க போகிறாங்களான்னு சின்னதாக வந்து ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. ஒரு பக்கம் ரஞ்சித்தும் நம்ம வெண்ணிலாவும் வந்து இந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்காக ஒரு இடத்துல வந்து நிற்கிறாங்க. செக் பண்ணுறப்ப என்ன ரஞ்சித்து எப்போ பார்த்தாலும் வந்து தனியாக தான் வருவேன்னு ஒரு லீடிங் லாயர் வந்து கேட்குறாரு அந்த இடத்துல. இப்போ என்ன பொண்ணு கூட்டிகிட்டு வந்திருக்க, என்கேஜ்மெண்ட்லாம் ஆகிடுச்சா என்ன? என்னப்பா சொல்லவே இல்லை, உன் கல்யாணத்துக்கு தான் நான் வரேன் வரேன்னு சொல்லிகிட்டு இருந்தேன்ல அப்படின்னு சொல்லும்போது, என்ன சார் பொண்ணோட வந்தால் இது மாதிரி தான் பேசுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அந்த இடத்துல வந்து ரஞ்சித்தோட ஃப்ரெண்டு இன்னொருத்தவங்க வராங்க போல இருக்கு. என்ன ரஞ்சித்து எப்படி இருக்க, சௌக்கியமா? இல்லைடா சார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேனா அதனால தான் உன்னை கண்டுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, ஓ இவங்களுக்கு கூட தான் மேரேஜ் ஆச்சா, இவங்க சிட்டி மாதிரி இல்லை வில்லேஜ் மாதிரி தான் லுக்கில் இருக்காங்க, இருந்தாலும் சூப்பராக அழகாக இருக்காங்கங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ரஞ்சித்து கல்யாணம் ஆயிடுச்சுன்னா பத்திரிக்கை கூட அனுப்பலையா, சும்மா என் ஃபோனுக்கு மெசேஜ் பண்ணியிருந்தா கூட நான் வந்து பார்த்துருப்பேனேடா, ச்சே மிஸ் பண்ணிட்டேனோ, ஹனிமூனுக்கு எங்கடா போனீங்கன்னு சொல்லி கண்ணா அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க ரஞ்சித்தோட ஃப்ரெண்டு. வெண்ணிலாக்கு வந்துச்சு பாருங்க கோவம், வெளுத்தெடுத்துட்டாங்க அந்த இடத்துல. உன் இஷ்டத்துக்கு நீ மாட்டு கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருக்க, நான் யார் என்ன ஏதுன்னு உனக்கு தெரியுமா? நானும் இவரும் ஒரே கம்பெனியில் வேலை பார்க்குற வெவ்வேறு பொசிஷனில் இருக்கிற ஒரு ஸ்டாஃப் தெரியுமானோன்னே, அச்சோ சாரி சிஸ்டர் இது மாதிரிலாம் தெரியாமல் போச்சு அப்படின்னு சொல்லும்போது, எங்கள் கம்பெனியில் சில பல ஒர்க்கு கொடுத்துருக்காங்க, அந்த ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணுறதுக்காக இவரும் நானும் சேர்ந்து வேலை பார்க்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து இருக்குது, அதனால் மட்டும்தான், இல்லாட்டி இவர் கூடலாம் எனக்கு என்னடா அப்படின்னு சொல்லி கண்ட மேய்க்கு வந்து திட்டுறாங்க அந்த இடத்துல நம்ம வெண்ணிலா. சாரி சிஸ்டர்னு சொல்லிட்டு அவங்க துண்டை காணும் துணியை காணும்னு ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே இவங்க ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டுக்கிறாங்க நம்ம ரஞ்சித்தும் வெண்ணிலாவும். உடனே அந்த லீடிங் வழக்கறிஞர் வந்து சத்தம் போடுறாங்க, கணவன் மனைவி போலேயே வந்து சண்டை போடுறீங்களே அப்படின்னு சொல்லும்போது, என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லி சவுண்டாக வந்து கத்துறாங்க நம்ம வெண்ணிலா. சார் இதுதான் சார் ஆரம்பத்தில் இந்த பிரச்சனை, இப்படியே பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன சார் பண்ண முடியும்னு.
மார்க் வந்தால் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து வராங்க. மார்க் வந்து எங்கே வந்திருக்காங்கன்னா, வெண்ணிலா வந்து இப்போ எந்த ஃப்ளோரில் இருக்காங்களோ அதுக்கு கீழே தான் இருக்காங்க நம்ம மார்க். நீ தானே எனக்கு பணம் மாற்றி தரேன்னு கூடிய சீக்கிரம் மாற்றி தந்துடுவல்ல, அதெல்லாம் இருக்கட்டும், வெண்ணிலான்னு ஒரு பொண்ணு உன்னை பற்றி விசாரிச்சா, அதுக்கப்புறம் நான் உனக்கு உதவி செஞ்சேன்னா எனக்கே ஆப்பு வச்சிருவேன்னு சொன்னான். அதனால் நீ என்ன பண்ணுறேன்னா இப்போதைக்கு எனக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் சட்டு புட்டுன்னு செஞ்சுடு, நான் வந்து நாளைக்கு ஊருக்கு போக வேண்டிய நேரம் வந்துருச்சுங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து சொல்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம மார்க் வந்து லிஃப்ட்டில் வந்து ஏறலான் இருக்கிறப்ப அதே லிஃப்ட்டை தான் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க ரஞ்சித்தும். பின்னாடி வந்து வெண்ணிலா வந்து கதவு திறக்கிறப்ப ஏன் அந்த ஒரு நபரை பிடினோன்னே லிஃப்ட்டுக்குள்ளே போயிட்டு அப்படியே அந்த ஒரு மார்க்கை வந்து பிடிச்சி அப்படியே தர தரன்னு வெளில வந்து இழுத்துட்டு வராங்க. வெண்ணிலா பார்த்தா பெரிய பிரச்சனை ஆகிடுமேன்னு சொல்லி காலிலேயே வந்து நாலு மிதி மிதிக்கிறாங்க நம்ம மார்க்கு. லிஃப்ட்டை திறந்து அப்படியே சல்லுன்னு கீழே போயிட்டாங்க. என்னடா புடி புடின்னா பிடிக்க மாட்டியா? நான் சாதாரண ஒரு ஆள் தாம்மா, எனக்கு சண்டை போட்டெல்லாம் பழக்கம் இல்லை, நீ என்னை புடின்னு சொன்னால் என்னால் எப்படி பிடிக்க முடியும், நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொன்னோன்னே என் காலு போச்சு காலு போச்சுங்கிற மாதிரி ரஞ்சித் வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இல்லை வந்து அவரை பத்திரமா வெள்ளை கலர் கோட் போட்ட இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க அவங்க காலை வந்து பத்திரமா வந்து பார்த்துட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வலிக்குதே வலிக்குதேங்கிற மாதிரி கத்தும்போது, சிஸ்டர் என்ன சிஸ்டர் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லும்போது ஏதோ சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீ மட்டும் தெளிவாக பிடிச்சிருந்தான்னு வச்சுக்கேன் எந்த பிரச்சனையாக இருக்காதுங்கிற மாதிரி சொன்னோன்னே, படித்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு எதிர்முறையில் இருக்கிறவங்க என்ன பேசுனாங்களோ அதை தடுத்து பேசி தான் எனக்கு பழக்கம், இதுதான் என்னோடய ஃபீல்டு பேசிக்காக. அதை விட்டுட்டு கை சண்டையெல்லாம் எனக்கெல்லாம் ஒன்றுமே வராதுமா, நான்லாம் சண்டை போடவும் எனக்கு வராது, ஏதோ காலை பிடிச்சி கதறினா இருப்பினும் வந்து அவர் காலிலேயே வந்து மிதிச்சிட்டு போயிட்டார், இதெல்லாம் தேவையா எனக்குங்கிற மாதிரி சோகமாக இருக்கும்போது சூர்யாக்கிட்டேயும் மார்கிட்டையும் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க நம்ம வெண்ணிலா. அவன் நாளைக்கு தான் வெளிநாடு போகிறான்னா அதுக்குள்ளே நம்ம தடுத்தே ஆகணும், நான் பார்த்துக்கிறேன் இந்த டியூட்டியை. ஆனால் ரஞ்சித் தான் வந்து இந்த நாளை வந்து அதிகமாகவே ஃபேஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. என்ன ஆச்சுன்னு நடந்தது சொன்னோன்னே ரஞ்சித்துக்கு வந்து ஃபோன் பண்ணி ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, இது என்னோட கடமைன்னு ரஞ்சித் வந்து பேசுகிறாங்க மார்கிட்டையும் சூர்யாக்கிட்டையும்.